பயணங்கள் முடிவதில்லைங்கிற படம் வந்துச்சு. இந்த படத்தில் வந்து மோகன், பூர்ணிமா, எஸ்வி சேகர் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. படம் வந்து புது டைரக்டர், ஃபஸ்ட்டு படம் வந்து எல்லாத்துக்கும் எப்படின்னு தெரியல, வந்து படம் எப்படி இருக்க போது. ஆனால் இளையராஜா மியூசிக்னு இருக்குல்ல, இளையராஜா மியூசிக்னாலே எல்லாரும் வந்து எதிர்பார்த்து இருப்பாங்க. அப்படித்தான் எதிர்பார்த்து எல்லாத்துக்கும் போனாங்க. படமும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ஓப்பனிங் சீனை பார்த்தா வந்து ரெண்டு பேர் ரெண்டு தோழிங்க வருவாங்க. காரில் வந்துட்டு வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க. ஒரு நாள் நீ வந்து கண்டிப்பாக என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து பணக்கார வீட்டு குடும்பம், வந்து பணக்கார குடும்பத்தில் ரெண்டு நடிகைங்க அவங்க வந்து இருக்கப்ப வீட்டுக்கு வரும்போது பக்கத்து வீட்டில் அந்த மாடி வீட்டில் வந்து ஒரு, அதாவது கதாநாயகி வந்து பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு வீட்டில் மாடிக்கு கீழே வந்து மோகனும் எஸ்வி சேகரும் குடியிருப்பாங்க. அவ குடியிருக்கப்ப வந்து இவங்க மாடியிலேருந்து பார்ப்பாருங்க. இவங்க பாட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எஸ்வி சேகரும் மோகனும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போதே வந்து அந்த கதாநாயகியோட தோழிக்கு வந்து ஏதோ காலேஜில் ஃபங்க்ஷனுக்காக ஒரு கவிதை போட்டிக்கு வந்து கதாநாயகி எழுதி தருவாங்க பாட்டு. அந்த பாட்டை எழுதிக்கிட்டு இருக்கப்ப காற்றுக்கு பறந்து போய் மோகன் வீட்டில் போய் விழுந்துடும். மோகன் எடுத்தோடனே வந்து இவங்க தெரியாது, வந்து அது எங்கிட்ட காற்றுல பறந்து போயிடுச்சோலாம் நினச்சிக்கிட்டு இருக்கப்ப வந்து மோகன் வந்து அதை பாட்டாக பாடுவாப்புல. வந்து அந்த பாட்டுலாம் உண்மையிலேயேங்க அது மாதிரி பாட்டுல இப்பெல்லாம் வரமாட்டுது பாருங்க. இதய நிலா பொழிகிறது அந்த பாட்டை வந்து அவரும் படிப்பார். நல்லா பாட்டு நம்ம கேட்கறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் எஸ்வி சேகர் அதை வெறுக்கிற மாதிரி இது பண்ணுவாப்புல, இல்லை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இவன் பாட்டை போட்டு கொல்றானே அப்படின்னு. இதே சீனத்தையும் வந்து ஜே ஜே படத்தில் வந்து மாதவனுக்கு வச்சுருப்பாங்க. மாதவன் வந்து இதை எடுத்தோன்னே வாசிக்க எடுத்தோன்னே நாய் பறந்து ஓடும். அது மாதிரி இதில் வந்து மோகன் பாட ஆரம்பிச்சோன்னே கவுண்டமணி பக்கத்து வந்து எஸ்.எஸ். ராஜேந்திரன், எஸ்வி சேகர் எல்லாமே திட்டுவாருங்க. பாட்டு ஏன்னா பாட்டை போட்டு அறுக்கிற கொல்ற எங்களை அப்படின்னு சொல்லலாம் பஞ்சாயத்துலாம் பண்ணுவாருங்க. இந்த பாட்டை ஃபஸ்ட்டு பாட்டை கேட்டவுடனே வந்து கதாநாயகி பூர்ணிமா வந்து மயங்கிடுவாங்க. ஆஹா, இவ்வளவு பாட்டு படிக்கிறோம்னா கதாநாயகிக்கு ஒரு பாட்டு போதும்ல, ஆனால் வந்து இங்கே நாயா அலைய வேண்டியதாக இருக்குது, படத்தில் வந்து ஒரு பாட்டு போதும்ல அப்படி வந்து அந்த அம்மா வந்து அப்பயே மனசை பறி கொடுக்கறதுக்கு தயாராயிரும். இவரோட வறுமை இதெல்லாம் பார்த்து வர ரொம்ப கவலையில் இருப்பாங்க பூர்ணிமா. அவள் வந்து சாப்பாடு கூட என்ன செய்வாங்கன்னா வந்து அடுத்த வீட்டில் இருந்து கஞ்சி வந்து சாப்பாடை வடிக்கிறத எடுத்துகிட்டு வந்து இவருக்கு சாப்பிடுவாருங்க. நாங்கள் அயன் பண்ண அந்த கஞ்சி தேவை அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து இவருக்கு வந்து சாப்பிட்டு வந்து இது பண்ணுவாருங்க. அந்த வந்து எஸ் வி சேகரும் மோகனும். அப்படி போய் வந்து ஒரு கோயிலில் வந்து பாட்டு படிக்க பூர்ணிமா வந்து ஏற்பாடு பண்ணாங்க. பாட்டை படிக்க போவாங்க. வந்து மழை வந்து அடித்து ஊற்றும் மழை வந்து மழை வந்தோடனே வந்து இவருக்கு இதாயிரும். ஃபஸ்ட்டு நாளே இப்படி வந்து போகிறோம், மழை இப்படி பெய்யுதே அப்படின்னு மோகன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பார். பாட்டை படிக்க ஆரம்பிப்பாப்புல. வந்து என்ன இது ராக தீபம் ஏற்றும் போது புயல் மழையோ அந்த பாட்டு. ஆனால் உண்மையிலேயே பாட்டுங்க இளையராஜாவா யாரை சொல்கிறது, இளையராஜாவை சொல்கிறதா இல்லை வந்து டைரக்டரை சொல்கிறதா வந்து இவர். ஆனால் மோகன் இளையராஜாவுக்கே இது பண்ணுற மாதிரி மோகன் படிக்கிறது இருக்கு பாருங்க, என்னமோ அவர்தே சொந்தமாக படிக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுப்பாப்புல, மாசாக இருக்கும். அப்படியே அந்த பாட்டு முடியும். பாட்டு முடிச்சோடனே அடுத்து வந்து கதாநாயகி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனவனே வந்து மோகனுக்கு வந்து ஒரு ரேடியோவில் பாட்டு பாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ரேடியோவில் பாட்டு பாடுறோன்னே அங்கேயும் போய் ஒரு வந்து அங்கே பாட போவாப்புல. 2-3 பேப்பரை மோகன் கொண்டு போயிருப்பார். கொண்டு போனவொடனே வந்து ஏதாவது ஒரு பேப்பரில் எழுதிட்டு வாங்கினோடனே கதாநாயகி வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டு வரான். அப்படி எழுதினோடனே அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த கவிதை அந்த பேப்பரு, அதுக்கடுத்து வந்து இந்த கோயிலில் வாய்ப்பு வாங்கி தந்ததுக்கு வந்து ஒரு பேப்பரில் இருந்து லெட்ரு கணக்காக போட்டிருப்பாங்க அந்த பேப்பரு, இதெல்லாம் பார்த்து இந்த ஹேண்ட் ரைட்டிங்கையும் பார்த்துட்டு இப்போ கதாநாயகி தான் இப்போ நமக்காக வந்து வாய்ப்பெல்லாம் தேடி தந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாரு. கண்டுபிடிச்சோன்னே ஒரு பாட்டு அப்படியே வாங்க ரேடியோவில் ஒரு பாட்டு, அந்த பாட்டு மாசு ஹிட் ஆயிரும். அதுக்கு அடுத்து வந்து வந்து எல்லா பாட்டும் ஹிட் ஆயிரும். அதில் வந்து இந்த ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா இந்த பாட்டு ஒலிக்காத அந்த சீசனில் அப்படி இல்லை, இப்போ மட்டுமே குத்து பாட்டுனா வந்து இந்த பாட்டு வந்து ஈக்குவல் பாட்டே கிடையாதுங்கிற அளவுக்கு அந்த அந்த பாட்டு மாசா இருக்கையே ஆத்தோரமா வாரியா அந்த பாட்டு. இந்த பாட்டு முடிஞ்சோடனே வந்து இதாக போவார். அடுத்து மதுரைக்கு போகிறோம், மதுரையில் வந்து ஒரு இது இருக்குது, ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்காக வந்து ரெக்கார்டிங்காக போகிறேன்ட்டு போவார். போனால் வந்து திரும்பி வரவர் வந்து பூர்ணிமாட்ட முகம் கொடுத்து பேச மாட்டார். என்னடா பூர்ணிமாட்ட முகத்தும் கொடுத்து பேச மாட்டோம் நமக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்போம். எஸ்சி சார் ஃப்ரெண்டு கூட இருக்க ஃப்ரெண்டு யோசிப்பாப்புல, பூர்ணிமாவும் இது பண்ணுவாங்க. அப்படியே ஒரு அவாய்ட் பண்ணிக்கிட்டே போவாப்புல. அப்படியே இருமிக்கிட்டே இருப்பார். அந்த குரலுக்கு வந்து அது சலதோஷம் பிடிச்ச மாதிரி இருமிக்கிட்டே இருப்பார். அப்போதே வந்து இவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி பூர்ணிமாவை பேசுவார். இந்த சுருக்கு சுருக்குன்னு பேசுவார். பூர்ணிமாக்கா வந்து கஷ்டப்பட்டுருவாங்க. அடுத்து பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு அந்த ஆரம்பத்தில் இருந்த அந்த தோழி வந்து எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, அதில் வந்து மோகன் வந்து பாடணும், நீ வந்து சொன்னால் பாடுவாருன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாவும் பாட சொல்லிடுறேன், நான் கூட்டு வரேன் அப்படின்ட்டு போய் அவர் போய் கூப்பிடுவாங்க. அவர் என்ன சொல்லுவார், எந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் காசு இல்லாமல் பாடுறது இல்லை, உன் கல்யாணத்துக்கு வேணா ஓசியா பாடுறேன், மற்றவங்களுக்குலாம் பாட முடியாதுன்றவாப்புல. உடனே மோகன் இப்படி சொன்னோடனே வந்து பூர்ணிமா கஷ்டமாயிரும், என்னடா நம்ம லவ் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா வேணா இப்படி செஞ்சுட்டியான், இப்படி இது பண்ணிட்டாரு. கடுப்பில் போய் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். எங்கள் அப்பா வந்து ஒரு மாப்பிள்ளையை ரெடி பண்ணிடுவார். மாப்பிள்ளை ரெடி பண்ணி நிச்சயார்த்தத்துக்கு தயாராகிடுவாருங்க. நிச்சயார்த்தத்துக்கு தயாராகிறப்ப வந்து வந்து மோகன் வந்து கிளம்பி வருவார் ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக. அவ பார்த்தா அந்த ராஜேஷ் வந்து இப்போ இருக்க அமெரிக்க மாப்பிள்ளைன்னு சொல்கிறோம்ல, அப்போ வந்து அமெரிக்க மாப்பிள்ளைக்கு பதிலாக வந்து டாக்டராக வருவாங்க, இல்லைன்னா டீச்சராக வருவாங்க. வந்து அந்த கேரக்டரு, அதாவது கல்யாணத்துக்கு போய் இடையில ஒரு கொஞ்சம் சீன் வந்துட்டு போகிறதுக்காக அமெரிக்க மாப்பிள்ளை கேரக்டர் எனக்கு ராஜேஷ் இருப்பார். ராஜேஷ் வந்து ஒரு காரை வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பார். பார்த்தா வந்து ஒரு டாக்டரு, ராஜேஷ் டாக்டர் ஒரு மோகனை சந்திக்குவார். அப்படியே வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் உடம்புலாம் நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி எங்கே போகிறீங்கன்னு வந்து பூர்ணிமாவோ பொண்ணு கேட்க வந்திருப்பாரு இவர். உடனே அவங்க ஒரே மோகனே வந்து இறக்கி விட்டு போவார். அவ பூர்ணிமாவை வந்து அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. அறிமுகப்படுத்தி வைக்கிறப்ப வந்து பூர்ணிமாவை அறிமுகப்படுத்தி வைப்பாருங்க. வந்து இவர் ராஜேஷ் வந்து மோகனுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பார். ஏடா லவ்வரை எக்ஸை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கல, எவ்வளோ பெரிய கொடுமை தெரியும் அதெல்லாம். அந்த மாதிரி செஞ்சோன்னே வந்து அடுத்து மோகன் போயிடுவாப்புல. மோகன் போன பிறகு இவர் ராஜேஷ் சொல்லுவாப்புல, இன்னும் கொஞ்ச நாள்ல மோகன் செத்துருவாப்புல, அவருக்கு வந்து பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிளட் கேன்சர் மாதிரி இப்போ கஞ்சா குடிக்குன்னு சொல்கிறாரு. கஞ்சா குடிக்கி அவன் கொஞ்ச நாள்ல செத்துருவான், அவன் கூட சேராதீங்க, இது பண்ணாதீங்க, அவனை கட்டிக்கிட்டா நீ நாசமாக போவா அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காயில. அதே மாதிரி வந்து அப்போ வந்து அதை சொல்லுவார் பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறப்ப கதாநாயகி உடனே இதாயிரும். இதனால நம்மளை அவாய்ட் பண்ணாரா, இது பண்ணாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து திரும்ப போகும். மோகன் வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரியே பத்திடுவார். உடனே வந்து என்ன செய்வார், அவர் சீரியஸ் ஆயிரும். சீரியஸ் ஆனவனே அதுக்குள்ளே வந்து இந்தம்மா என்னை சும்முக்களியாக இருக்கணும் தானே, நான் நல்லா கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கணும், உன்னைய கல்யாணம் முடிச்சா நீ செத்துருவ, அதுக்கடுத்து நான் தனியாக நிற்கணுங்கிறதுக்காக நான் இது பண்ணேன், நானே செத்துடுறேன் அப்படின்ட்டு இந்தம்மா வசத்தை கூட செத்துறான். அவர் வந்து ஒரு மாதம் கழிச்சு சாக வேண்டியவர் கதாநாயகி செத்துருச்சே அப்படின்ட்டு இதாகி அவரும் செத்துருவாப்புல. ரெண்டு பேரும் செத்து நம்மளை கண்ணீரோட வந்து வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. இதே படம். ஆனால் வந்து வழக்கமாக வந்து என்ன செய்வாருங்க, ரெண்டு கதாநாயகி யாராவது வந்து கூட ஒன்று எதையாவது ஒன்று சேர்த்து விடுவாருங்க, அதையும் செய்ய மாட்டாங்க. ரெண்டு பேர்த்தையுமே வந்து ஆர் சுந்தரராஜன் கொண்டுருவாப்புல. அப்போ வந்து இந்த படத்தை பார்த்தே பல பேர் வந்து வந்து கொடைக்கானலுக்கு ஊட்டியில் போய் தவுனங்களா இருக்காங்க. ஜோடி ஜோடியாக தவுறது, மருந்து குடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போதே வந்து பல வாக்கில் படம் வருதுல படம். அதனால் இப்போ யாரும் அப்படி செய்யறதில்ல. இன்னொன்று அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சேலை தாங்க. இந்த படிக்கிற மாதிரி காட்டுவாங்க, வேலைக்கு போகிற மாதிரி காட்டுவாங்க. எல்லா பெண்களும் இளம் பெண்கள் அப்படின்னு காமிச்சாலே 17, 18, 19 வயசு காட்டினா சேலை கட்டிக்கிட்டே எல்லாமே வருவாருங்க. வந்து இப்போ வர மாதிரி இப்போ வந்து வராங்களே, 40 வயசானாலும் திரிஷா வந்து சேலை கட்டி ஒரு வாரத்தில் நடிக்க மாட்டேது, 50 வயசானாலும் நயன்தாராவும் சேலை கட்டி நடிக்க மாட்டாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து கதாநாயகி இளம் கதாநாயகிலே வந்து சேலையோட தான் நடிச்சிருக்காருங்க. ஒரு நம்ம பாரம்பரியமாக தான் இருந்திருக்கு வந்து. ஆனால் பார்க்க நல்லா இருக்கும் படம் வந்து. திரைக்கதையும் சரி, ஒளிப்பதிவும் சரி, மியூசிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். பட்டைய கலப்பும். வாய்ப்பு இருந்தால் மறுபடியும் இந்த படத்தை உங்களுக்கு பாருங்க. இது மாதிரி வேற படத்தை எந்த படத்தை பற்றி பேசலாம் நீங்களே சொல்லுங்க, கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். 45க்கு.